Music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஒரு காணொளி வந்து வெளியிடுறார். கொஞ்சம் கூட வந்து மனிதாபிமானமற்ற முறையில் அந்த காணொளி இருக்குது. அந்த காணொளி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வில்லனை பார்த்து ஒரு கதாநாயகன் வந்து சேலஞ்சு பண்ணுறது மாதிரி இருக்குது. என்னை தொட்டு பார் சிஎம் சார், நீங்கள் பழி வாங்குறதா இருந்தால் என்ன என்னத்துக்கு பழி வாங்கணும்? விஜய்க்கும் முதலமைச்சருக்கும் ஏதாவது முன் விரோதம் இருக்கா? ரெண்டு பேரும் ரோட்டில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்களா? உன் அந்த முகத்தில் வருத்தம் தெரியுதா? நான் கேட்குறேன். முகத்தை முகத்தை பார்த்தா ஏதோ ஒரு சைக்கோ சைக்கோ சைக்கோபாத்து உட்காந்து பேசுகிறது மாதிரி தான் எனக்கெல்லாம் பட்டுச்சு. இங்கே சென்னையிலேயே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விமானம் பறக்க கண்காட்சி காட்டுறான்னு சொல்லி ஒரு ஐந்து பேர் வந்து இறந்து போயிட்டாங்க.
அஞ்சு பேர்.
இப்படி பல விஷயங்கள் இந்தியாவில் நடந்திருக்கு.
ம்.
அப்போல்லாம் உண்மை அறியும் குழு போடாமல் இங்கே வந்து கரூருக்கு மட்டும் வந்து ஜேபி நட்டா அவர்கள் ஹேமாமாலினி தலைமையில் ஒரு உண்மை அறியும் குழு போட்டதுக்கான நோக்கம் என்ன? ரைட். விஜயின் அரசியலை ஒரு ஒரு சூனியத்துக்கு கொண்டு வந்துடணும், மக்கள் மத்தியில் இவரை அம்பலப்படுத்தி விட வேண்டும் அப்படின்னு ஒரு பக்கம் திமுக செயல்படுது.
ம். ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் விஜயும் செஞ்சார். தமிழ்நாட்டின் முதலமைச்சரிலிருந்து அத்தனை பேரும் கரூரை நோக்கி ஓடும்போது விஜய் கரூரிலிருந்து சென்னையை நோக்கி ஓடி வந்தார். அது மன்னிக்கவே முடியாத பெரும் குற்றமாக போயிடுச்சு.
சரி, வாழ்நாள்லயே இப்படி ஒரு வலி நிறைந்த நாளை நான் சந்திச்சதே கிடையாது அப்படின்றாரு.
ம் நான் அது சந்திச்சது இல்லை. அப்புறம் என் தங்கச்சி இறந்து போன போதும் நான் வாழ்நாள் முழுதும் சந்திக்காத துயரத்தை சந்திச்சேன்னு நீங்கள் அதே டைலாக் இங்கே சொல்கிறீங்களா? எங்கேயும் நடக்காதுங்கிற வார்த்தையே தப்பான வார்த்தை. அதை தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் காலையில் வந்து அடிச்சு நொறுக்குனார். ஒரு விமான விபத்து நடக்குது, எங்கேயும் நடக்காத விமான விபத்து இங்கே மட்டும் ஏங்க நடந்துச்சுன்னு கேட்பியா? முட்டாளா நீ? எந்த குழந்தையை பறிகொடுத்த, தன்னுடைய தன்னுடைய உறவுகளை இழந்து நிற்கக்கூடிய எந்த வீட்டிலேயாவது இன்னைக்கு ஆயுத பூஜை கொண்டாடி இருப்பாங்களா? விஜய் வீட்டில் ஆயுத பூஜை இன்னைக்கு கொண்டாடி இருக்காங்க. அந்த அவர் வர்றாருல ஒரு வாகனம், அந்த வாகனத்துக்கு ஆயுத பூஜை போட்டிருக்காங்க. இவங்களா வேதனையில் இருக்காங்க, இவங்களா மக்கள் துயரில் வழியில் தவிக்கிறாங்க. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஸ்டாண்ட் வித் விஜய்னு சொல்கிறவங்க எல்லாருமே தற்குறியர்.
வணக்கம். இன்று நம்முடன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு களஞ்சியம் இருக்காங்க. சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
கடந்த சனிக்கிழமை தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல நடத்தின பரப்புரை கூட்டத்துல அப்பாவி உயிர்கள் கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தின இந்த விவகாரத்துல எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேசினாங்க. ஆனா அரசியல் அற்றும் விஜய்க்கு ஆறுதலாவும் பேசிய ஒரு தலைவர் அப்படின்னு சீமான் பார்க்கப்பட்டார். ஆனா இன்னைக்கு பேசியிருக்க சீமான் அவர்கள் விஜய் வெளியிட்ட வீடியோல வலி எதுவுமே இல்லை, அந்த வீடியோல எனக்கு உடன்பாடே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன?
இல்லை, உண்மையாக வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த கொடுந்துயர் நடந்தபோது அவர் என்ன சொன்னார்னா, அது எப்படி வந்து விஜய்க்கு வந்து வருத்தமோ கவலையோ வலியோ இல்லாமல் எப்படி இருக்கும், நிச்சயமாக வந்து தம்பிக்கு அந்த கவலையும் வருத்தமும் வந்து இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவர் வந்து சொல்கிறார்.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவர் எதுவுமே பேசாமல் இருந்துட்டு அந்த இடத்துக்கு அவருடைய கட்சியைச் சேர்ந்த முதன்மை பொறுப்பாளர்கள் யாரையும் அனுப்பி வைக்காமல் இருந்துட்டு அப்புறம் வந்து பல்வேறு ஊடக செய்திகள் எல்லாம் வந்து வருது. என்ன வருதுன்னா, குருமூர்த்தி அவர்களோடு தொலைபே தொலைபேசியில் அலைபேசியில் பேசினார், அமித்ஷா அவர்களோடு பேசினார், ராகுல் காந்தியோடு பேசினார், இப்படியெல்லாம் வந்து பல்வேறு தரப்பில் செய்திகள்லாம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு காணொளி வந்து வெளியிடுறார்.
ம்.
அந்த காணொளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வந்து மனிதாபிமானமற்ற முறையில் அந்த காணொளி இருக்குது. அந்த காணொளி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வில்லனை பார்த்து ஒரு கதாநாயகன் வந்து சேலஞ்சு பண்ணுறது மாதிரி இருக்குது. என்னை தொட்டு பார், என்னை நீ வந்து முடிஞ்சால் என்ன மேலே கை வை பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறது மாதிரி அந்த காணொளி வந்து இருக்குது. அந்த காணொளி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதல் சொல்வது போலையோ அல்லது அந்த அந்த நிகழ்வுக்கு நானும் காரணமாயிட்டேனேன்னு நான் ரொம்ப மனம் வருத்தப்படுறேன், ரொம்ப மனம் நொந்து போய் இருக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரியோ, அல்லது அந்த எந்த பாவமே செய்யாத அந்த அப்பாவி பிஞ்சு குழந்தைகளின் மரணத்துக்கு ஒரு ஒரு ஆறுதல் சொல்கிறது மாதிரியோ அந்த காணொளி இல்லை.
ம். ம். இல்ல, எதிர் சவால் விடுறதா பார்க்கணுமா அதை? என் நான் இருக்க தலைமை ஒரு தலைவருக்கான ஒரு இதுவா அதை பார்க்க கூடாதா? நான் என்ன என்ன வேணுமாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
இல்லைம்மா, அப்படி சொல்லக்கூடாது. அது நீங்கள் முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு சொன்னால் என் மேலே நடவடிக்கை எடுங்க.
ம்.
அந்த இடத்துல வந்து அந்த அந்த இடத்துல வந்து பொதுமக்களை திரட்டியது, அந்த இடத்தில் ஒரு கூட்டத்துக்கான ஆர்கனைஸ் பண்ணது எல்லாமே நான் தான். என்னுடைய கட்சி தொண்டர்களை நீங்கள் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்.
ம்.
சிஎம் சார், நீங்கள் பழி வாங்குறதா இருந்தால் என்ன என்னத்துக்கு பழி வாங்கணும்?
ம்.
அந் அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? விஜய்க்கும் முதலமைச்சருக்கும் ஏதாவது முன் விரோதம் இருக்கா? ரெண்டு பேர் ரோட்டில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்களா? இல்லை ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏதேனும் வந்து குற்றம் சுமத்தி அதனால் பெரிய ரசபாசங்கள் ஏதாவது நடந்திருக்கா? இதில் பழி வாங்குறதுன்னா என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
ம்.
விஜய் ஒரு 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 நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறார். அவரை பார்ப்பதற்காக மக்கள் திரண்டு வந்திருக்கிறாங்க. இவர் குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த இடத்துக்கு செல்லாமல் இருந்திருக்கிறார். அதனால காலையிலிருந்து மக்கள், குறிப்பாக பெண்கள், வெயிலில் உணவு இல்லாமல் கூட்ட நெரிசல்ல அந்த இடத்துல வந்து நின்றுருக்கிறாங்க. மயங்கி விழுந்திருக்கிறாங்க.
ம்.
மயங்கி விழுந்தவர்களை கூட்ட நெரிசலில் போட்டு மிதிச்சிருக்காங்க. பல உயிர்கள் போயிருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் பொறுப்பேற்று பேசுகிற ஒருத்தர் பேசுகிற பேச்சா இது?
ம்.
சொல்லுங்கள். அதனால தான் நாங்கள் கேட்குறோம். என்ன கேட்குறோம்னா, தம்பி, பழி வாங்குறதுனா என்ன? அது உங்களை எதுக்கு பழி வாங்கணும்? உங்களை பழி வாங்குறதுன்னா இந்நேரம் உங்களை கைது செஞ்சுருக்கணுமே.
ம்.
அது யார் என்ன இவ்வளோ பெரிய குற்றம் நடந்திருக்கு, நாற்பத்தி ஓரு பேர் வந்து அங்கே வந்து இறந்து போயிருக்கிறாங்க. ஆனால் அந்த குற்றத்திற்கு காரணமானவரை ஏன் இன்னும் கைது செய்யலைன்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள் நேரடியாக கேட்குறாங்க. அவங்க கூட்டணியில் இருந்துக்கிட்டே அரசை பார்த்து கேட்குறாங்க, ஏன் காவல்துறைக்கு அச்சமா?
ம்.
இவ்வளவு பெரிய குற்றம் நடந்திருக்கிறதே, இதே குற்றத்தை வேற யாராவது ஒருத்தர் செஞ்சிருந்தா நீங்கள் விட்டுருப்பீங்களா? சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருப்பீங்கல்ல. ஏன் நான் வீட்டில் தான் இருக்கேன், நான் என் ஆஃபீஸில் தான் இருக்கேன், முடிஞ்சால் வந்து என்னை கைது பண்ணுங்கன்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறதும், அவர் சார்பில் பேசுகிறவர்கள் வந்து விஜய் மேலே கையை வச்சா அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டுறதும், இதெல்லாம் எந்த வகையில் வந்து கொண்டுட்டு போகிறது?
ம். ம்.
ஏன் கலைஞர் கருணாநிதியை வந்து கைது செய்யலையா? தமிழ்நாடு என்ன பற்றி எரிஞ்சா போச்சு? இல்லை இல்லை. ஐயா ராமதாஸ் அவர்களை கைது செய்யலையா?
ம்.
ஐயா வைகோ அவர்களை கைது செய்யலையா? அம்மையார் ஜெயலலிதா அவர்களை கைது செய்யலையா? அது என்ன விஜயை மட்டும் கைது செய்யக்கூடாது? இப்போ கைது பண்ணால் அப்படியே தமிழ்நாடே எரிஞ்சு போயிரும்னா அது அதனால நாங்கள் வந்து சொல்கிறோம், நீ கொஞ்சம் அந்த வருத்தம் தெரிவிச்சிருக்கணும். நீங்கள் சேலஞ்சு பண்ணுறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கணும். முதல்ல வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பெரும் துயரம், ஒரு கொடும் துயரம் நடந்திருக்கு. அந்த துயரத்தில் பங்கேற்காமல் நீங்கள் ஓடி வந்திருக்கிறீங்க. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்ட போது கூட அதுக்கு பதில் சொல்லாமல் உடியாந்துருக்கிறீங்க. ஒரு கோழையாக நீங்கள் வந்து மாறி போயிட்டீங்க. You are not at all fit for politics, ஒரு அன்ஃபிட் அப்படிங்கிற நிலையை வந்து உருவாக்கிட்டு வந்திருக்கிறீங்க. அப்படி வந்த ஒரு ஆள் மூணு நாள் கழித்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து ஒரு காணொளி வெளியிடுறீங்கன்னா அந்த காணொலியை பார்த்து மற்றவங்க கண்கலங்கிறது மாதிரி அந்த காணொளி இருக்கணும். நீங்கள் ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால சட்டையில் வந்து ஒரு மூணு பட்டனை திறந்து விட்டுக்கிட்டு அப்படியே சோகமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நாள் சேவ் பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு அப்படியே நடித்தா அது போதுமா? உன் அந்த முகத்தில் வருத்தம் தெரியுதா? நான் கேட்குறேன்.
ம்.
முகத்தை முகத்தை பார்த்தா ஏதோ ஒரு சைக்கோ சைக்கோ சைக்கோபாத்து உட்காந்து பேசுகிறது மாதிரி தான் எனக்கெல்லாம் பட்டுச்சு.
இல்ல சார், ஒரு நடிகர்ங்கிறதுனாலயே அவர் பேச்சு நடிகர் நடிச்சிருக்கிறாரு, படத்துல நடிக்கிற மாதிரி இதுல நடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிடுவோங்கிறோமா?
இல்லைம்மா, உண்மையாக ஒரு கலங்கி போய் உண்மையாக ஒருத்தன் வந்து பேசுகிறான் அப்படின்னு சொன்னால் அந்த பேச்சுக்கு இருக்கிற உயிர் இருக்குல்ல, அது அவரோட பேச்சில் இல்லை.
ம்.
புரியுதுங்களா? அது யாரோ எழுதி கொடுத்ததை முன்னாடி வச்சுக்கிட்டு ஆர்டிஃபிஷியலாக பேசுகிறது மாதிரி இருக்குது.
ம்.
அதில் வந்து உணர்வுபூர்வமாக இல்லை. அது இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த பேச்சு நக்கல் நையாண்டியாக இருக்குது. அதுதான் நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஆதவ் அர்ஜுனா டெல்லி போறதை வச்சும், குருமூர்த்தி அவர்களோட ச-, த-, தொடர்பா மீட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவர்றதை வச்சும், சங் பரிவார் கும்பல் தான் இயக்குது, விஜய்க்கு பின்னாடி சங்கி கூட்டம் இருக்கு, அவங்க வந்து பாஜகவோட கூட்டணி போக போறாங்க, துணை முதலமைச்சர் பதவி கேட்க போறாங்க, நாற்பது சீட்டு வந்து பேசி முடிச்சுட்டாங்க, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், இது வரைக்கும் இந்தியாவில் எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. கும்பமேளாவில் நூற்றுக்கணக்கான பேர் செத்து போயிருக்காங்க.
ம்.
மணிப்பூரில் மிக மோசமான மனித வன்முறைகள் வந்து அங்கே நடத்தப்பட்டுச்சு.
ம்.
பெண்கள் மீதான கொடு வன்கொடுமைகள்லாம் நடத்தப்பட்டுச்சு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சென்னையிலேயே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விமானம் பறக்க கண்காட்சி காட்டுறான்னு சொல்லி ஒரு ஐந்து பேர் வந்து இறந்து போயிட்டாங்க.
அஞ்சு பேர்.
இப்படி பல விஷயங்கள் இந்தியாவில் நடந்திருக்குது.
ம்.
அப்போல்லாம் உண்மை அறியும் குழு போடாமல் இங்கே வந்து கரூருக்கு மட்டும் வந்து ஜேபி நட்டா அவர்கள் நம்ம ஹேமாமாலினி தலைமையில் ஒரு உண்மை அறியும் குழு போட்டதுக்கான நோக்கம் என்ன?
ம்.
ரைட், தமிழ்நாட்டில் எத்தனையோ இஷ்யூ. இங்கே கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு அம்மா ஐம்பது அறுபத்து அறுபத்தி மூணு பேரை அறுபத்தெட்டு பேரை இறந்து போயிட்டாங்க.
ம்.
அப்பெல்லாம் வராத நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்போ வந்து உட்காந்து ம மருத்துவமனைக்கு போய் ஆறுதல் சொல்கிறதும், இறந்து போனவங்க வீட்டில் போய் ஆறுதல் சொல்கிறதும், ஐயா மதிப்புக்குரிய முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இரவு பகலாக தூங்காமல் விஜய்க்கு முட்டு கொடுக்குறதும், திமுகவை வாரு வாருன்னு வாடுறதும், மதிப்புக்குரிய ரங்கராஜ் பாண்டே இரவு பகலாக உட்காந்து விஜய்க்கு சேஃப்கார்டு பண்ணி விஜய் வந்து தவறானது இல்லைங்கிறத நிறுவுறதுக்கு முயற்சி பண்ணி திமுகவை குற்றம் சாட்டுவதும் எதை காட்டுது? என்ன தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன படிக்காத, எல்லாரும் ஒட்டுமொத்தமாக படிக்காத பாமரர்களா? அறிவு மதிநுட்பம் இல்லாதவர்களா? வெட்ட வெளிச்சமாக தெரியலையா அது? நான் கேட்குறேன். ஒரு பக்கம் திமுக என்ன செய்யுது, இந்த சம்பவத்தின் மூலமாக விஜயை மௌனம் மௌனமடைய செய்து விட வேண்டும், விஜயின் அரசியலை ஒரு ஒரு சூனியத்துக்கு கொண்டு வந்துடணும், மக்கள் மத்தியில் இவரை அம்பலப்படுத்தி விட வேண்டும் அப்படின்னு ஒரு பக்கம் திமுக செயல்படுது.
ம். ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் விஜயும் செஞ்சார். தமிழ்நாட்டின் முதலமைச்சரிலிருந்து அத்தனை பேரும் கரூரை நோக்கி ஓடும்போது விஜய் கரூரிலிருந்து சென்னையை நோக்கி ஓடி வந்தார். அது மன்னிக்கவே முடியாத பெரும் குற்றமாக போயிடுச்சு. இது திமுக முயற்சி பண்ணுது. இந்த சம்பவத்தின் மூலமாக விஜயை ஆஃப் பண்ணிடணும், விஜய் மேலே இருக்கிற நன்மதிப்பை கெடுத்துடணும்னு திமுக முயற்சி பண்ணுது.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணுதுன்னா, இதனால் ஏற்படுகிற அழுத்தத்தை சட்ட ரீதியான நெருக்கடியை பயன்படுத்தி விஜயை கையில் எடுத்துடணும் அப்படின்னு அது நினைக்குது. சிபிஐ விசாரணை கோருது. யார் கோர்றதுன்னா பாரதிய ஜனதா கட்சி கோருது. சிபிஐ ஏன் ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்கே உடனே தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நபர் ஒரு ஒரு நபர் கமிஷன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி சிபிஐ விசாரணை கோர்றதனுடைய நோக்கம் என்ன? நோக்கம் சிபிஐ விசாரணை செய்து முடித்த பிறகு விஜயை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், விஜயை மிரட்டணும். இங்கே பார், பத்து வருஷம் உள்ளே போகிறதுக்கான சாட்சியங்கள் எல்லாமே இருக்குது, உன் மேலே தான் தவறு இருக்குது, இதிலிருந்து நீ தப்பிக்கணும் அப்படின்னு விரும்பினேன் அப்படின்னு சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வா, அதிமுக கூட்டணிக்கு வா அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டுகிற யுத்தியாக தான் எங்களுடைய அரசியல் அனுபவத்தில் நாங்கள் ரெண்டாக பிரித்து பார்க்குறோம்.
ம்.
திமுக வந்து இவ்வளோ தூரம் வந்து வெளிநாட்டில் இருக்க துணை முதல்வர் ஓடி வர்றதும், அம்மையார் கனிமொழி அவர்கள் ஓடி வர்றதும், முதலமைச்சர் இரவோடு இரவாக போகிறது எல்லாமே எதுக்குன்னா விஜயை மௌனிப்பதற்கு இவங்க பாரதிய ஜனதா கட்சி தேவையில்லாமல் இவ்வளோ நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு என்ன காரணம்னா, இவங்க விஜயை தன்வயப்படுத்துறதுக்கு இவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுடைய அரசியல் விமர்சனம். இதில் என்ன இருக்குது?
அப்போ டெல்லியோட ஆதவ் அர்ஜுனா போறதுக்கு முன்னாடி ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு சொல்றீங்க போயிருக்கிறதுக்கு முன்னாடி.
இங்கே ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து இருக்குது.
ம்.
ஆதவ் அர்ஜுனா ஒரு பதிவு போட்டார்.
ம்.
அந்த பதிவு it is against Indian sovereignty, இந்திய இறையாண்மைக்கு எதிரான ப பதிவு.
ம்.
இந்த நிலப்பரப்பில் இருக்கிற இளைஞர்களை தூண்டி விடுகிற ஒரு வன்முறை கலவரத்தை உருவாக்குகிற ஒரு பதிவை வந்து அவர் போடுறார். அந்த பதிவு மேலே மாநில அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அவர் உடனே அந்த பதிவை நீக்கிட்டு டெல்லிக்கு ஓடி இருக்கார். தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு அவர் டெல்லிக்கு ஓடுறார். ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தளவில் அவருடைய மாமனார் மார்டின் அவர்கள் பிஜேபியினுடைய அனுசரணையில் தான் இந்தியா முழுதும் லாட்டரி டிக்கெட் நடத்திட்டு இருக்கார். அவங்களுக்கு அவருக்கு ஒன்றும் பிஜேபியினுடைய தொடர்புகள் வந்து புதியதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஆதவ் அர்ஜுனாவுக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
அப்போ திட்டமிட திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை வலுப்படுத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சி இறக்கிவிட்ட ஒரு ஆள் தான் ஆதவ் அர்ஜுனா. அவர் என்ன செஞ்சாருன்னா, அதிமுக கூட்டணிக்கு நாம் தமிழர் கட்சியை அல்லது வந்து விடுதலை சிறுத்தைகளை இழுத்துக்கிட்டு போயிடணுங்கிறதுக்கான முயற்சிகளை வெளியிலிருந்து பய எடுத்தார்.
ம். ம்.
வெளியிலேருந்து நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது அட்ராக்ட் பண்ணிடணும்னு நினச்சார்.
ம்.
அது கனவுல கூட நடக்கவே நடக்காது.
ம்.
விடுதலை சிறுத்தைகளை போய் இணைஞ்சு விடுதலை சிறுத்தைகளோட இணைஞ்சு அந்த காரியத்தை செஞ்சார். அதுக்காக தான் விடுதலை சிறுத்தைகளோட இருக்கிற போது நேரடியாக திமுகவை பகைச்சார்.
அப்போயிலேருந்தே காய் நகர்த்தல்னு சொல்றீங்க.
காய் நகர்த்துறாரு. அப்போ திமுகவை நேரடியாக பகைச்சதும் விடுதலை சிறுத்தைகளில் திமுக அடிமைகள் சில பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொந்தளிச்சு இவர் நம்மளோட இருந்துக்கிட்டு எப்படி திமுகவை பகைக்கலாம், இதுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லி காய் நகர்த்தி அவங்க அவரை அங்கிருந்து நகர்த்தி விட்டுட்டாங்க. அடுத்த பெரிய டார்கெட் வந்து விஜய். விஜயை வந்து நகர்த்தி பிஜேபி கூட்டணிக்கு இழுத்துக்கிட்டு போகணுங்கிறதுக்கான வேலைகளை செய்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, இவங்க எல்லாருமே.
ம்.
இப்போ ஒரு நிர்மல் குமார், அவரை பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தவர்.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்திருக்காருல்ல, இவங்கெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தவங்க.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த நுட்ப அரசியல் எல்லாம் விஜய்க்கு தெரியுமான்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து இடுக்கி புடியில போய் மாட்டிக்கிட்டார்.
இல்ல, இந்த விஷயங்கள் எல்லாமே யூகமாவோ இல்ல அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டாவோ அப்படி எல்லாம் பாக்க ம்.
புரியுதா? இல்லை இல்லை, இதெல்லாம் யூகங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. காய் நகர்த்தல்கள் தான். அரசியல் நகர்வுகளை வச்சு நாங்கள் வந்து சொல்கிறோம். புரியுதுங்களா? விடுதலை சிறுத்தைகள் திமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகளில் உட்காந்துக்கிட்டு திமுகவை மிக கடுமையாக சாடி பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு?
சொல்லுங்க? திமுக கூட்டணியில் இருக்கீங்கல்ல நீங்க, எதை சொன்னாலும் கூட்டணி தர்மம்னு சொல்ற விடுதலை சிறுத்தைகள் இவரை மட்டும் எப்படி அனுமதிச்சுது? அப்ப இவருக்கு ஒரு நோக்கம் இருந்தது, இவங்களுக்குள்ள பகமை உருவாக்கணும், இங்கிருந்து இவங்களை கலட்டிக்கிட்டு போகணும் அந்த பக்கம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் அவருக்கு இருந்துச்சு.
ம்.
அது போல தான் இப்போ வந்து விஜய், நான் கேட்குறேன், இந்த இந்த குளறுபடிகளுக்கெல்லாம் காரணமே இந்த ரெண்டு மூணு பேர் தான். அவர் புஷி ஆனந்த், அவர் ஜான் ஆரோக்கியசாமி, நிர்மல்குமார், இவங்க தான்.
ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த்.
இவங்க யாருக்குமே கள அரசியல் எப்படி கட்டமைக்கணும், கள அரசியலை எப்படி நிர்வகிக்கணும்னு தெரியாது.
ம்.
இந்த மதிப்புக்குரிய வைகோ கேட்டாங்க, முந்தா நாள் கேட்டாங்க ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இவ்வளவு இளைஞர் படை வச்சிருக்கீங்கல்ல, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நூறு பேர் இரநூறு பேரை தன்னார்வ தொண்டு ஒரு படையணியினரை உங்களால் உருவாக்க முடியாதா? அப்படி உருவாக்கி இருந்தீங்கன்னா அவங்க அந்த தண்ணி வழங்குற வேலைகள், கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகிற வேலைகள், இதையெல்லாம் அவங்க செஞ்சிருப்பாங்களே. ஏன் அதெல்லாம் செய்யாமல் இந்த வேலைக்கு வர்றீங்கன்னு கேட்குறாங்களே. முதிர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் என்ன இன்னைக்கு கேள்வி கேட்குறாங்க? களத்தில் இறங்கி எந்த ஒரு கட்டமைப்பு வேலையும் செய்யாமல் நான் தேர்தல் களத்துக்கு வரேன்டான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பொம்மையை மட்டும் முன் வச்சு நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றுப்பயணம் வர்றேன்னு வர்றது எப்படி சரியாக இருக்க முடியும்?
நீங்க இப்ப சொல்றது எல்லாத்துக்குமே தவெக தரப்புலயோ இல்லைன்னா விஜய் ஆதரிக்கக்கூடியவர்களோ என்ன பதில் சொல்றாங்கன்னா, விஜய் ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு வரலன்னு கேக்குறாங்க, ஏன் உடனே சென்னைக்கு போயிட்டாருன்னு கேக்குறாங்க, இப்போ வரைக்கும் ஏன் எந்த விதமான சென்னை கரூருக்கு போய் பார்க்கல, இதெல்லாம் நடந்ததுன்னா அங்க இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி, இதுக்கு முன்னாடி ஏதாவது சதி வேலைகள் கண்டிப்பா இருக்கு, இதை பயன்படுத்தி அரசியல்ல இருந்து காலி பண்ணிடணும்னு விஜய் நினைக்கிறாங்க, அதுக்கு நாங்க விட மாட்டோம் அப்படிங்கிற குரல்கள் தான் தொடர்ந்து பார்க்க முடியுது.
இல்லை இல்லை, இது வந்து அதான் சொல்கிறேன்ல, அதை ஒட் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா தற்குறிகள். ஸ்டாண்ட் வித் விஜய்னு சொல்கிறவங்க எல்லாருமே தற்குறிகள். காரணம் என்ன அப்படின்னா, நான் இது ரொம்ப கடுமையான வார்த்தையை தான் பயன்படுத்துகிறேன்.
ம். இது எப்படி?
காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயை வந்து அந்த இடத்துக்கு போகாததுக்கு ரைட், நான் போயிருந்தால் இன்னும் கொஞ்சம் சிக்கலாயிருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார், ரைட்டு.
ம். ம்.
இங் எங்கே இருந்துட்டு ரிமோட்டில் எதை இயக்குனார் அவர்? தன்னுடைய முன்கள போராளிகளாக சொல்கிறவங்களை எல்லாரையும் களத்தில் இறக்குனாரா? எல்லா மாவட்ட செயலாளரும் கரூருக்கு வாயா, கரூரில் நம்மளால் ஏற்பட்டிருக்க அந்த சிக்கலுக்கு முகம் கொடுத்து நில்லுங்க அங் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வேலை செஞ்சாரா இந்த நிமிஷம் வரைக்கும்? ஒன்றுமே சொல்லாமல் மூணு காரில் ஏறி தப்பிச்சு ஓடி வந்து ஏர்போர்ட்டில் ஏறி உடையாந்து மெட்ராஸில் உட்காந்துக்கிட்டு இந்த வசனமெல்லாம் பேசக்கூடாது. என்னால் அங்கே ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த களத்தில் நான் இருக்கணும், அல்லது என் சார்பில் இருக்கிறவங்க அங்கே இருக்கணும், அங்கே இருந்திருக்கணும். புரியுதுங்களா?
ம்.
அப்போது என் எந்த விதமான முன்னேற்பாடுகளும் செய்யாமல் நான் கேட்குறேன், இதில் என்ன ஒரு பெரிய கொடுமையான விஷயம்னா, இணையதளங்கள்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே பேசுகிறாங்க. அந்த கூட்டத்தில் நெரிசலில் மாட்டிக்கொண்ட பெண் பிள்ளைகளோட நிலை இருக்குல்ல, அது ரொம்ப மனம் வருத்தம் அடைகிறது மாதிரி இருக்குது.
அவ்வளவு பெரிய பாலியல் துன்புறுத்தலுக்கு அந்த சின்ன சின்ன பிள்ளைகள், விஜயை நம்பி வந்த பிள்ளைகள் உட்படுத்தப்பட்டிருக்காங்க. என்ன பதில் சொல்லுவான் விஜய்? நான் கேட்குறேன், என்ன பதில் சொல்வ நீ? அதற்கெல்லாம் நீ சிந்திச்சிருக்கியா? உனக்கு உனக்கு செக்யூரிட்டி கார்டு வச்சுக்கிட்டே இல்லையா? உன்னை நம்பி வர்ற பெண் பிள்ளைகளுக்கு என்ன பாதுகாப்பு ஏற்பாடு செஞ்சீங்க? உனக்கு வந்து பாதுகாப்புக்கு வந்து உலகத்திலே எவனுமே வச்சில்லாத ஒரு கேரவான் வச்சிருக்க. உலக அளவில் எந்த தலைவராவது இவ்வளோ பெரிய கேரவான் யாராவது வச்சு பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பரப்புரை வாகனம் எம்ஜிஆர் இப்படி வச்சிருந்தாரா? கலைஞர் வச்சிருந்தாரா? இல்லை இன்னைக்கு இருக்கிற சிஎம் வச்சிருக்காரா? இல்லை எந்த அரசியல் கட்சி தலைவராவது இந்திய அளவில் இவ்வளோ பெரிய வாகனம் வச்சிருக்காங்களா? இந்த வாகனமே முக்கால்வாசி இடத்த அடைச்சிக்குது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் பட்ட துன்பங்களுக்கு யார் பொறுப்பு? உட்காந்துட்டு வாய்களையே பேசுற, அதுக்காக வருத்தம் தெரிவிச்சிருக்கியா நீ? இறந்து போன குழந்தைகளுக்காக நீ வருத்தம் தெரிவிச்சிருக்கியா? அதை பாதிக்கப்பட்டவங்க யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்கள் வருத்தம் தெரிவிச்சிருக்கியா? நீ வருத்தம் தெரிவி, நீ வந்து சேலஞ்சு பண்ணுறது யாருக்கு சேலஞ்சு பண்ணுறேன்னா, சிஎம் சார் நீங்கள் ஏதாவது பண்ணுறதுன்னா என்ன பண்ணி பாருங்கன்னா, இது என்னையா, அது என்னையா பேச்சு? நீ என்ன பேசியிருந்துருக்கணும்? நான் இந்த மாதிரி என்னால் அந்த இடத்துல வந்து ஒரு தவறு நடந்து போச்சு, நான் அந்த இடத்துல அந்த கூட்டத்துக்கு போனதுனால தான் இந்த நாற்பத்தோரு உயிர்கள் வந்து போயிருக்கு. அதுக்காக நான் வந்து எப்படி செய்கிறதுனே தெரில. நான் ரொம்ப மனவேதனைப்பட்டு நொந்து வெந்து போய் இருக்கிறேன். நான் அவங்களெல்லாம் வந்து பார்க்கணும், உங்கள்கிட்டலாம் வந்து பேசணும் அப்படின்னு தான் நான் துடியாக துடிக்கிறேன். ஆனால் அதற்கான அனுமதியை நான் அரசுக்கிட்ட கேட்டிருக்கேன். நான் நான் வந்தால் இன்னும் மேலும் சிக்கலாகி போயிருமே அப்படிங்கிற பயத்தில் நான் அப்படியே உட்காந்துருக்கிறேன். உறுதியாக நான் வருவேன். அரசுக்கிட்ட அனுமதி கேட்டிருக்கேன். அரசு எனக்கு அனுமதி கொடுத்தா நிச்சயமாக உங்களை வீடு வீடாக தேடி நான் வருவேன். இப்படி இல்லை தங்கச்சி பேசியிருக்கணும்.
சொல்றாரு சார், என் வாழ்நாள்லயே இப்படி ஒரு வலி நிறைந்த நாளை நான் சந்திச்சதே கிடையாது அப்படின்றாரு.
ம் அது சந்திச்சது இல்லை. அப்புறம் இதுதான் நீங்கள் உங்கள் உங்கள் தங்கச்சியை சொல்லும்போது இப்படி தான் சொல்கிறீங்க. இந்த வசனமா டயலாக் மனப்பாடமா உங்களுக்கு? என் தங்கச்சி இறந்து போன போதும் நான் வாழ்நாள் முழுதும் சந்திக்காத துயரத்தை சந்திச்சேன்னு நீங்கள் அதே டயலாக்கை இங்கே சொல்கிறீங்களா? நான் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்தவங்க எல்லாரும் நீங்கள் அழைத்து வந்தவர்கள். உங்களை மாமனாக நினைத்து, அண்ணனாக நினைத்து, மகனாக நினைத்து, பிள்ளையாக நினைச்சு வந்தவங்க தான் அங்கே வந்தவங்க எல்லாருமே. அங்கே வந்தவங்க அனைவருக்குமான பொறுப்பு, அவர்களை காப்பாற்றி பத்திரமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது.
அரசாங்கத்துக்கும் இருக்குல்ல.
இல்லைங்க, அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் பாதுகாப்பு கேட்டீங்க, கொடு கொடுத்தீங்க. நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுங்க. ஏங்க அரசாங்கத்துக்கு நான் கேட்குறேன், அங்கே கிடக்கிற செருப்பு ஐயாயிரம் செருப்பில் ஒரு வாட்டர் பாட்டில் கூட இல்லைங்கிறாங்க. அப்போ வந்தவன் எவனுக்கும் வந்து தண்ணீர் ஏற் குடிக்க தண்ணி ஏற்பாடு கூட உங்கள் கட்சி நீ செய்ய மாட்டியா? அவர் எதுக்கு கட்சி நடத்துற நீ? பொம்பளை பிள்ளைங்க வந்திருக்காங்கய்யா. ஒரு பொண்ணு சொல்லுது, குடித்தவங்க என்னை சூழ்ந்து நின்றுக்கிட்டு என் உடம்புல அவங்க கைப்படாத இடமே இல்லைன்னு அழுவுது. இணையத்தில் அதை எடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கெல்லாம் யாரா பொறுப்பு? அதான் நான் கேட்குறோம். சும்மா உட்காந்துக்கிட்டு என்னமோ நீ பேசுற. அரசியல் கட்சி நடத்தணும்னா நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. உன்னை நம்பி ஒரு லட்சம் பேர் வர்றான்னா அந்த ஒரு லட்சம் பேருக்கும் அனைத்துக்கும் நீ தான் பொறுப்பு. அரசாங்கம் பொறுப்பு. அரசாங்கம் பிடிச்சி கிழிக்கலைன்னா அரசாங்கம் இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து கிழிக்குதா? எங்க சொல்லுங்க பாப்பா. ஒரு லட்சம் பேர் இல்லை, ஐம்பதாயிரம் பேர் இல்லை, இருபத்தஞ்சாயிரம், எத்தனை பேர் திரண்டாலும் எங்கள் கட்சி நாம் தமிழர் கட்சி தான் பொறுப்பு. போலீஸ்காரங்களை நான் உள்ளே விட மாட்டோம்.
எங்கேயும் நடக்காதது கரூர்ல எப்படி நடக்குதுன்னு கேக்குறாரு.
எங்கேயும் நடக்காதுங்கிற வார்த்தையே தப்பான வார்த்தை. அதை தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் காலையில் வந்து அடிச்சு நொறுக்குனார். ஒரு விமான விபத்து நடக்குது, எங்கேயும் நடக்காத விமான விபத்து இங்கே மட்டும் ஏங்க நடந்துச்சுன்னு கேட்பியா? முட்டாளா நீ? ஒரு கலவரம் நடக்குது, குஜராத்தில் கலவரம் நடக்குது, எங்கேயும் நடக்காத கலவரம் இங்கே ஏங்க நடக்குதுன்னு கேட்பீங்களா? அது நடந்திருக்குங்க, எங்கேயும் நடக்காது இங்கேயும் நடக்கல, இங்கே ஏன் நடக்குதுங்கிறது பைத்தியக்காரத்தனம். நாளைக்கு நடக்காத வேற எங்கேயாவது ஒரு இடத்துல? அப்போ இதை வந்து கேட்பீங்களா நீங்கள்? அது கிடையாது தங்கச்சி. நீ ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கிட்டியா? மக்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. உன்னை உன்னை நோக்கி இருபத்தஞ்சாயிரம் பேர் வர்றாங்கன்னா அந்த இருபத்தஞ்சாயிரம் பேரில் பெண்களுக்கு என்ன பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்தாய்? அங்கே இருபத்தஞ்சாயிரம் பேர் திரள்றாங்கன்னா அவங்கள காலையில் பன்னெண்டு மணிக்கு வர சொல்லிட்டு நீ சாயந்தரம் ஏழு மணிக்கு வந்தியே, இதுக்கு என்ன பதில் சொல்கிற? எத்தனை மணி நேரம் இந்த மக்கள் காத்திருப்பார்கள்? அப்படி காத்திருக்கிறவங்களுக்கு குறைஞ்சபட்சம் குடிநீருக்காவது நீ ஏற்பாடு செஞ்சியா? அப்போ பாதுகாப்பு ஏற்பாடு உங்கள் கட்சி செய்யாது, குடிநீர் ஏற்பாடு உங்கள் கட்சி செய்யாது, உங்களை நீங்கள் சரியான நேரத்துக்கு நீங்கள் வரமாட்டீங்க. ஆனால் அரசாங்கம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் செய்யணுமா? இணையதளங்களில் உட்காந்துட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசினா இன்னைக்கு இணையதளங்கள் முழுதுமே அசிங்கமாகவும் கெட்ட கெட்ட வார்த்தையிலும் அன்பார்லிமெண்டரி வேர்டை யூஸ் பண்ணியும் பேசுகிற பொறுக்கிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஜயனுடைய ரசிகர்கள் தான் பேசுகிறான்.
இந்த மாதிரியான வார்த்தைகளை எப்படி சார் அது அவரோட
ஏங்க அதை ஏன் பேசுகிறோன்னா நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களை எங்களை திட்டுறாங்க, அதனால நாங்கள் சொல்கிறோம். இதே மாதிரி தொடக்க காலங்களில் எங்கள் கட்சிக்காரங்க திட்டின போதே எங்கள் அண்ணன் கூப்பிட்டு எத்தனை ஆயிரம் பேரை கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. இது மாதிரி இணையதளங்களில் இப்படி பேசக்கூடாது. மேடைகளில் பேசும்போது எதிரியாக இருந்தாலும் மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், பெருமதிப்புக்குரிய ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இப்படித்தான் பேசணும்னு சொல்லி பயிற்றுவிச்சு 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 இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பக்குவமடைந்த அரசியல் சக்திகள் அன்னைக்கு வந்து உருமாறி இருக்காங்க.
இல்ல, இப்படி தொடர்ந்து நம்ம விஜய் மேல ஒரு குற்றச்சாட்டை மேல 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 வந்துட்டே இருக்குது. பாஜக வந்து கூட்டணிக்கு போக போறாங்க, டெல்லிக்கு போயிருக்காங்க, இதெல்லாம் பேசுறது இப்போ வரைக்கும் பாதிப்புக்குள்ளான த தன் கட்சியால் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்ட மக்களால பாதிக்கப்பட்ட ஒரு தலைவர் இப்போ வரைக்கும் ஒரு இடத்துல ஒரு வேதனையில இருக்கிறப்ப அவர் இன்னும் புண்படுத்துற மாதிரி இருக்கு.
அம்மா வேதனையில் அவர் இல்லைங்கிறத இன்னைக்கு காலையில் ஆயுத பூஜை வந்து கொண்டாடி இருக்காங்கம்மா. அந்த வேணுக்கெல்லாம் அவங்க வீட்டில், விஜய் வீட்டில் அவங்களா வேதனையில் இருக்காங்க. எந்த குழந்தையை பறிகொடுத்த தன்னுடைய தன்னுடைய உறவுகளை இழந்து நிற்கக்கூடிய எந்த வீட்டிலேயாவது இன்னைக்கு ஆயுத பூஜை கொண்டாடி இருப்பாங்களா? விஜய் வீட்டில் ஆயுத பூஜை இன்னைக்கு கொண்டாடி இருக்காங்க. அந்த அவர் வர்றாருல ஒரு வாகனம், அந்த வாகனத்துக்கு ஆயுத பூஜை போட்டிருக்காங்க. இவங்களா வேதனையில் இருக்காங்க? இவங்களா மக்கள் துயரில் வழியில் தவிக்கிறாங்க?
சொல்லுங்க? அப்ப இதெல்லாம் வந்து எப்படி ஏற்புடையது? விஜய் ரசிகர் யாராவது ஒருத்தர் நேர்மையானால் வந்து பதில் சொல்லு, இது ஏற்புடையதா? உங்களால் வந்து நாற்பத்தி ஓரு பேர் இறந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலை, உன் வீட்டில் அந்த அந்த கேரவான் வண்டிக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு ஆயுத பூஜை நடத்தி நீங்கள் வந்து இனிப்பு எல்லாருக்கும் கொடுத்து கொண்டாடுறீங்கன்னா நீங்கள் யாரா? நீங்கள் மிருகங்களா? நீங்கள் மனுஷங்களா? நீங்கள் எதிலடா சேர்க்கறது உங்களை? நான் கேட்குறேன். இதெல்லாம் வந்து ஏற்புடையது இல்லை தங்கச்சி. இது நாங்கள் அரசியல் காழ்ப்புணர்வுலேயே பேசலை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் தமிழகத்திலேயே விஜய்க்கு ஆதரித்து, அவர் மனவேதனையில் இருப்பாருங்க, இருங்க வருவார், அவர் அந்த இடத்துக்கு வந்தால் என்னங்க நடந்துரும், அதனால் அதை தவிர்த்திருக்காருன்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குற போது இவர்கள் ஒட்டு மொத்தமாக அந்த இடத்த புறக்கணித்து எல்லாம் பயந்து ஓடி போயிட்டாங்க. பிரச்சனை ஒன்று நடக்குதுன்னா அந்த பிரச்சனையில் போய் நிற்கணும், பிரச்சனைக்கு முகம் கொடுக்கணும். பிரச்சனையை பார்த்து நடுநடுங்கி ஓடி வந்துடுறது இருக்கு பாருங்க, அது கோழைத்தனம், அது ஏற்புடையது இல்லை. நீ மக்களுக்கு சேவை செஞ்ச ஒருத்தன் மக்கள் கண் முன்னே செத்துக்கிட்டு இருக்கும்போது அவர்களை சாக விட்டு விட்டு ஓடி வந்தது மாதிரியான ஒரு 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 அயோக்கியத்தனம் உலகத்தில் எதுவுமே இல்லை. இதை ஏற்கவே முடியாது. விஜய் கொஞ்சம் கூட அரசியல் களத்துக்கு லாய்க்கு இல்லாதவர் அப்படிங்கிறத இந்த இடம் வந்து நமக்கு நிறுவி இருக்கு. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் ரைட் ஓகே. அதுக்கப்புறம் ரைட் ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு அரசியல் அனுபவம் இல்லாதனால அவர் ஓடி வந்துட்டார்ப்பா. மக்களிடம் வந்து வருத்தம் தெரிவிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது வருத்தம் தெரிவிக்க போகிறாருன்னா மக்கள்கிட்ட வருத்தம் தெரிவித்ததை விட அவர் அதிகமாக திமுகவை மிரட்டினது தான் அதிகம். அப்போ இதெல்லாம் நாங்கள் வச்சு தான் இன்றைக்கி அண்ணன் செந்தமிழன் சீமான் விமர்சிக்கிறார்.
ஓகே, வருத்தம் தெரிவிக்கக்கூடிய வீடியோவையும் அரசியலா மாத்திருக்கிறாருன்னு சொல்லியிருக்கீங்க. அது சில தவறுகள் இருக்கு, திருத்தப்படுதா அப்படிங்கிறத பார்க்கணும். சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. ஆனாலும் இங்கேயும் வந்து ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. யாரு செய்யறது தவறோ இல்லை சதியோ எதுவாக இருந்தாலும் சரியான குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கணுங்கிறத நம்ம அனைவரோட எதிர்பார்ப்பு. இவரோட நம்முடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் தங்கச்சி.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.